ஹாய், ஹலோ, வணக்கம் Kalki Online viewers. Video பார்த்துட்டு இருக்கிற அனைத்து பெண்களுக்கும் சர்வதேச மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். பெண்களை கொண்டாடிட்டு இருக்கிற இந்த ஸ்பெஷல் டேல நான் உங்களுக்கு ஒருத்தரை அறிமுகப்படுத்த போறேன். அவங்க மிகப்பெரிய டேலண்டடான டான்சர்னே சொல்லலாம். அவங்க யாருன்னா thirunangai வர்ஷா. புதுக்கோட்டை மாவட்டம் விராலூர் கிராமம். என்னதான் தான் ஒரு திருநங்கையா இருந்தாலும் ஜெண்டர் தனக்கு ஒரு தடையா இல்லாம வாழ்க்கையில, அதுவும் முக்கியமா கலைத்துறையில நடனத்துல சாதனை பெற்றிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம்.
கண்ணாத்தா வேப்பம்பூ கண்ணாத்தா வேலரும்பு கண்ணாத்தா வீச்சருவ கண்ணாத்தா திரிசூல கண்ணாத்தா திரிசங்கு கண்ணாத்தா தங்க நிற கண்ணாத்தா தாமரப்பூ கண்ணாத்தா மின்சார கண்ணாத்தா மின் போன்ற கண்ணாத்தா.
இந்த நாட்டுப்புற கலைக்குழு அப்படிங்கிறத ஆரம்பிச்சு அதுக்கான பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆதிபராசக்தி திருநங்கைகள் கிராமிய கலைக்குழு. இதை ஆரம்பிச்சு இந்த குழுவில் நிறைய திருநங்கைகளுக்கு வேலை வாய்ப்பும் கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்கள பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
வணக்கம். நான் புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள விராலிமலையைச் சேர்ந்த thirunangai வர்ஷா பேசுகிறேன். நான் வந்து பிபிஏ முடிச்சுட்டு எம்ஏ முடிச்சிருக்கேன். நான் ஒரு நாட்டுப்புற கலைஞர். நாட்டுப்புற கலைஞர்கள் மட்டும் இல்லாமல் நான் வந்து கிட்டத்தட்ட 8 திருநங்கைகள் என்னிடம் வந்து பணிபுரிந்துட்டு இருக்காங்க. அவங்களும் நாட்டுப்புற கலைஞராகவும் அவங்களுக்கு உயர்த்தி நாட்டுப்புற கலைகளை அவங்களுக்கு சொல்லிக் கொடுத்து எல்லாமே நான் வந்து பண்ணிகிட்ருக்கேன். நான் வந்து இந்த கொரோனா காலகட்ட சமயங்களில் வந்து அவங்களோட வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருந்தனால அந்த வாழ்வாதாரம் என்னுடைய குடும்பம் என்னுடைய சுயநலம் என்று இல்லாமல் அந்த குடும்பத்தையும் சரி செய்து கொண்டிருக்கேன். என்னுடைய டீமில் உள்ள திருநங்கைகள் எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட வாழ்வாதாரத்தை மேம்படும் வகையில் அவங்களுடைய திறமைகளை வெளிக்கொண்டு வந்து அவங்களையும் என்னுடைய சரிக்கு சமமாக மேடை நிகழ்ச்சிகளும் செய்து வைத்து அவங்களையும் எல்லா விஷயங்களையும் எல்லா திறமைகளையும் வெளிக்கொண்டு பொதுமக்களிடம் கொண்டு செல்கின்றோம். பொதுமக்களிடம் வந்து திருநங்கைகளுடைய பார்வை எப்படி இருக்கின்றது அப்படி என்று பார்த்தால், திருநங்கைகளுடைய பொதுமக்களுடைய பார்வை வந்து பார்த்தா திருநங்கைகள் என்ன மோசமான நிலைமையில் தான் உள்ளார்கள். பொதுமக்கள்.
வர்ஷா என்கிற thirunangai ஒரு பிபிஏ பட்டதாரி. இவங்க என்னதான் பிபிஏ படிக்கும்போது திருநங்கையா இருந்தாலும் அவங்க ஒரு பாய்ஸ் காலேஜில் தான் போய் படித்தாங்க. அந்த பாய்ஸ் காலேஜில் நிறைய அவமானங்களையும் கஷ்டத்தையும் வந்து சந்திச்சாங்க. அதுக்கப்புறம் திருநங்கையா முழுமையா மாறி அவங்க டான்ஸ்ல முழு ஆர்வமாக செலுத்த ஆரம்பிச்சாங்க. அப்பதான் இவங்க டான்ஸ் கத்துட்டு அதுல ரொம்ப சிறப்பாகவும் வந்து பயிற்சியும் பெற்றாங்க.
ஊரு செழிக்கவே மாறி வடிவிலே ஓடி வருவாளா, ஆடி பிறந்ததும் கூழு குடிக்கவே தேடி வருவாளா. பச்சரிசி மாவு பானகமும் ஊத்தி வச்சா.
அப்பதான் இவங்களுக்கு ஒரு யோசனை வந்துச்சு, ஏன் நம்ம வந்து நம்ம இனத்தை சேர்ந்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடாது, ஒரு கலைக்குழு ஆரம்பிச்சு அவங்களுக்கு டான்ஸ் சொல்லி கொடுத்து அவங்க வாழ்வாதாரத்துக்கு நம்ம ஏன் உதவியா இருக்கக்கூடாது அப்படின்னு நினச்சிருக்காங்க. அப்பதான் இந்த ஆதிபராசக்தி திருநங்கைகள் கிராமிய கலைக்குழுவை 2017ல் தொடங்கியிருக்காங்க. அண்ட் இவங்க கரகாட்டம், மாடாட்டம், மயிலாட்டம், குதிரையாட்டம், பஞ்சாபி நாட்டுப்புற நடனம், ராஜஸ்தானி நடனம், கட்டக்கால் நடனம்னு இந்த மாதிரி டான்ஸ் எல்லாமே ஆடுவாங்களாம். அதுலேயும் கட்டக்கால் நடனத்தில் செம எக்ஸ்பர்ட் தான். இந்த மாதிரி டான்ஸ் ஷோஸ் இருக்கும்போது இவங்களோட க்ரூவில் 8 திருநங்கைகள் இருக்காங்க. இந்த திருநங்கைகள் எல்லாரையுமே கூப்பிட்டு பர்ஃபார்ம் பண்ணுவாங்களாம். இப்படி தான் பர்ஃபார்ம் பண்ணி இவங்க நிறையா பேர், புகழ் மற்றும் அவார்ட்ஸும் வாங்கியிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி டேலண்டடான திருநங்கைகளை கண்டிப்பாக நம்ம வந்து ஊக்குவிச்சே ஆகணும். இவங்களை ஒரு பாலினமாக மட்டும் பார்க்காம அதையும் தாண்டி சக மனிதர்களாக ஈக்குவலாக ட்ரீட் பண்ணணும். ட்ரெயினில், ரோடில், பஸ்ஸில் நிறையா திருநங்கைகள் காசு கேட்கும்போது அதை பார்க்கறதுக்கே ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஆனால் இந்த மாதிரி டேலண்டடான திருநங்கைகள் நிறைய பேர் இருக்காங்க. ஃபர்ஸ்ட் thirunangai போலீஸ் இருக்காங்க, ஃபர்ஸ்ட் thirunangai பொலிட்டீஷியன் இருக்காங்க. இப்படி திருநங்கைகளும் பல ஃபீல்டில் வந்து சாதிச்சுட்டு தான் இருக்காங்க. அதுக்கு எல்லாம் தேவை அவங்களுக்கு ஒரே ஒரு வாய்ப்பு. உங்களால் முடிஞ்சால் அந்த வாய்ப்பை கொடுங்க, இல்லையா அவங்களுக்கு தக்க மரியாதையும் மதிப்பும் கொடுங்க. ஏன்னா அவங்களும் இந்த பூமியில் பிறந்த மனிதர்கள் தானே. சர்வதேச மகளிர் தினத்தன்று எல்லாரும் அம்மா, சகோதரிகள், நண்பிகள்னு இவங்களுக்கு வாழ்த்து சொல்லிட்டு இருக்கிற இந்த நேரத்துல கல்கி குழுமம் சார்பா அனைத்து திருநங்கைகளுக்கும் நாங்க வாழ்த்து தெரிவிச்சுக்கிறோம். அந்த வகையில thirunangai வர்ஷாவுக்கும் எங்களோட வாழ்த்தை தெரிவிச்சுக்கிறோம். இவங்க மேலும் நிறையா பர்ஃபார்மன்ஸ் பண்ணி நிறையா அவார்ட்ஸும் வின் பண்ணணும். அதே மாதிரி வர்ஷா என்ன வேண்டுகோள் வைக்கிறாங்கன்னா, அரசு விழாக்களில் எங்கள் கலைக்குழுவுக்கு நடன வாய்ப்பு வேணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதே மாதிரி எல்லா டேலண்டடான திருநங்கைகளையும் நாம் ஆதரிப்போம். On this note, this is VJ Daya signing off.
www.kalkionline.com.